நாய் கடிச்சா சும்மா விட்டுறாதீங்க, அது பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நாய் கடிச்ச உடனே ஆன்டி Rabies இன்ஜெக்ஷன் போடணும். அதுலயும் நேரத்துக்குள்ள போட்டாதான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அந்த வைரஸ் நம்ம மூளையை தாக்கிடும். ஒருவேளை நீங்க நாய் கடிச்சு இன்ஜெக்ஷன் போடாம விட்டீங்கன்னா Rabies வைரஸ் வந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் தெரியுங்களா?
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க.
திகில், ஒரு விதமான பயம் வரும், பேசவே தெரியாம போயிடும், தண்ணியை பார்த்தாலே பயம் வரும், வாயிலிருந்து நுரை வர ஆரம்பிக்கும். அதுவும் முக்கியமா Rabies வந்தா மருந்தே கிடையாது. நாய் கடிச்ச உடனே டாக்டரை பார்க்கணும். இன்ஜெக்ஷன் தான் உயிரை காப்பாத்தும். தெருக்களில் தெரியிற நாய் மட்டும் இல்ல, வீட்டுல வளர்க்குற நாயா இருந்தாலும் கண்டிப்பா கடிச்சிச்சு அப்படின்னா நீங்க உடனடியா ஹாஸ்பிட்டல் போங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க செய்யற சின்ன அலட்சியம் வந்து உங்க உயிரையே பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஒரு ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க அறிவோம் பார்ப்போம் சேனலை சப்ஸ்கிரைப்.